ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் இந்த பொருட்களை தானம் கொடுத்தால் வறுமை நிலை ஏற்படுமாம். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கலாச்சாரத்தில் தானம் வழங்கினால் நன்மையே நடக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் பிறந்த நாள், கல்யாண நாள் அல்லது முக்கிய விசேஷ நாட்களில் தானத்தை வழங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாரும் ஏதாவது ஒரு பொருட்கள் இல்லைன்னு சொன்னால் கூட பக்கத்து வீட்டுக்காரரிடம் வந்து வாங்கி கொள்வார்கள். அப்படி வந்து கேட்கும் பொழுது இல்லைன்னு சொல்லாமல் வந்து கொடுக்கக்கூடிய பழக்கம் வந்து நிறைய நபர்களிடம் வந்து இருக்கிறது இல்லையா? அப்படி நீங்கள் வந்து கொடுக்கும் நேரமானது வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரமாக இருக்கக்கூடாது. மாலை நேரத்தில் சில பொருட்களை தானம் வழங்கக்கூடாது என்று ஆன்மீகத்தில் வந்து கூறப்படுகிறது. அவை என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சூரியன் மறைந்ததுக்கு பிறகு நாம கொடுக்கும் பொருட்களில் வந்து சில பொருட்கள் வந்து தானமாக கொடுத்தால் லக்ஷ்மி தேவி கோபம் அடைவாள் என்று ஆன்மீகத்தில் வந்து கூறப்படுகிறது. லக்ஷ்மி தேவி கோபம் அடைந்தால் வந்து வீட்டில் வறுமை நிலை ஏற்படும். எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் அதனை வந்து நம்மளால சேமிக்கவே முடியாது. நீங்கள் பணம் அல்லது தங்கத்தை மற்றவர்களுக்கு, அதாவது பொழுது போனது நேரத்தில் வந்து தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் செல்வ நிலையானது குறையும் என்று வந்து ஆன்மீகத்தில் வந்து கூறப்படுகிறது. ஆனால் இந்த பொருட்களை வந்து தானமாக வழங்கக்கூடாது. அதாவது சூரியன் மறையும் நேரத்தில் யாராவது வந்து அரிசி அல்லது தானிய வகைகளில் ஏதாவது ஒன்றை கேட்டால் நீங்கள் கொடுக்காதீங்க. ஏனென்று சொன்னால் இதனை நீங்கள் கொடுத்ததன் மூலம் வந்து உங்களிடம் வந்து பணவரவு வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து மசாலா பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் உள்ள அமைதியானது சீர்குலைந்து போகிவிடும். அதனால் வந்து நீங்கள் மசாலா பொருட்களை மாலை நேரத்தில் நீங்கள் தானமாக கொடுக்காதீங்க, மற்ற நேரத்தில் கொடுக்கலாம். எண்ணெய் பொருட்கள், நீங்கள் வந்து எண்ணெய் பொருட்களை வந்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களில் உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லுறவு பராமரிக்கப்படாது. அதனால் உங்களிடமிருந்து யாரேனும் எண்ணெய் பொருட்கள் வந்து கேட்டால் அவங்களுக்கு கொடுப்பதை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். உப்பு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மகாலட்சுமியின் உருவமாக பார்க்கப்படுகிறது.
அதனால்
தான் வந்து இதை வந்து குறையாமல் பார்க்கணும்னு சொல்லி ஆன்மீகத்தில் வந்து கூறுவாங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் உப்பை வந்து பொழுது போன நேரத்தில் வந்து தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கிறவங்களிடம் வந்து சண்டை ஏற்படும். ஏன் மாலை நேரத்தில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மேல் கூறியுள்ள பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் உள்ள செல்வ நிலையானது குறைய ஆரம்பிக்குமா. மேலும் வீட்டில் உள்ள அமைதி நிலையானது குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல் நீங்கி எதிர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இது போன்ற காரணங்களால் தான் வந்து மாலை நேரத்தில் பணம், உப்பு, மசாலா பொருட்கள் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.